Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நீர்கொழும்பில் மோட்டார் சைக்கிள் மீது துப்பாக்கிச் சூடு, வெளியான தகவல். புலிகளை அழித்ததாக கூறும் ராணுவத்தால் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை? போதையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட போலீசார் இடமாற்றம். மனைவியை கொலை செய்து புதைத்துவிட்டு நாடகமாடிய கணவன் விசாரணையில் பகீர் தகவல். கொழும்பை சுற்றி பறக்கவிடப்பட்ட பழைய விமானம், நாமலின் பகிரங்க எச்சரிக்கை. தப்பியோடும் முக்கிய புள்ளிகள், அழைப்பாணை விடுத்தும் புறக்கணிக்கப்படும் விசாரணை. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க மும்முரம் காட்டும் அனுர அரசு. கந்தானையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, மங்கள சமர வீரரின் செயலாளர் காயம். குருநாகலில் கட்டிடம் ஒன்றில் பாரிய தீ விபத்து, வெளியான தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். போலீசாரின் ஆணையை மீறி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இன்று பிற்பகல் நீர்கொழும்பு துன்கல்பெட்டிய பகுதியில் போலீஸ் வீதி தடையில் நிற்குமாறு விடுத்த உத்தரவை புறக்கணித்துச் சென்ற மோட்டார் சைக்கிள் மீது இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்பு பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்று காலை கந்தானை போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் காரில் இருந்த நபரை இலக்கு வைத்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். இச்சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. புலிகளை அழித்ததாக கூறும் இலங்கை ராணுவம் மற்றும் போலீசாரினால் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை என கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேலமகிழ்ந்தன் கேள்வி எழுப்பியுள்ளார். கரைச்சி கண்டால்வரை பிரதேச செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானன் ஸ்ரீதரன் மற்றும் தவிசாளர், உப தவிசாளர், அதிகாரிகள், போலீசார், ராணுவத்தினர் மற்றும் பல அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டனர். குறித்த கலந்துரையாடலில் வனஜீவராசிகளின் திணைக்களத்தின் எல்லைக்குள் உள்ளடக்கப்பட்ட 200 ஏக்கர் வயற்காணிகளை விடுவித்தல் மற்றும் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் குடியிருப்பு மக்களுக்கு ஆவணங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரை இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது சரியான பதில் வழங்க உயர் அதிகாரிகள் வருகையின்மை காரணத்தால் குறித்த விடயம் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்படவில்லை. மேலும் கூட்டத்தில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சட்டவிரோதமான அகழ்வை கட்டுப்படுத்த வெறுமனே போலீசார் மற்றும் அதிகாரிகள் மாத்திரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இல்லை, பொதுமக்கள் பொது அமைப்புகள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேலமகிழ்ந்தன், புலிகளை அழித்ததாக கூறும் இலங்கை ராணுவம் மற்றும் போலீசாரால் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லையா எனவும், பொதுமக்கள் நடவடிக்கை எடுத்தால் சட்டவிரோத மணல் அகழ்வோரால் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹட்டன் போலீஸ் பிரிவில் கடமையாற்றிய ஒரு சார்ஜென்ட் உட்பட போலீஸ் கான்ஸ்டபிள்கள் அறுவர் அநாகரிகமாக நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் இடமாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிற போலீஸ் நிலையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீஸ் பிரிவு போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் வீரசேகர தெரிவித்துள்ளார். குறித்த அறுவரும் ஜூன் 10ஆம் தேதி அன்று சிவிலுடையில் ஹட்டன் நகரில் உள்ள ஒரு உணவகத்திற்கு சென்று குடிபோதையில் உணவக மேலாளரை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். அத்தோடு உணவக உரிமையாளரை தாக்க முயன்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முதற்கட்ட விசாரணையை தொடர்ந்து இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக உணவக உரிமையாளரால் மத்திய மாகாண சிரேஷ்ட துணை போலீஸ் அதிகாரி மற்றும் ஹட்டன் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலையில் மனைவியை கொலை செய்து வீட்டுக்கு அண்மித்த பகுதியில் புதைத்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். 42 வயதான மஜிவான கமக்கே இந்திராணி என்ற பெண்ணை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரணசிங்க காமினி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தனது மனைவியை ஒரு கட்டையால் அடித்து கொலை செய்து ஊரு பொக்கவில் உள்ள வீட்டிற்கு அருகே கணவர் புதைத்துள்ளார். பின்னர் தனது மனைவியை காணவில்லை என்று எல்பிடிய போலீசாரிடம் முறைப்பாடு செய்து நாடகமாடியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் 18 வயது மகளிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் கொலை சம்பவம் குறித்து தகவல்களை போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். பின்னர் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரான ரணசிங்க காமினி என்பவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். விசாரணைகளின் போது சந்தேக நபர் சம்பவத்தை ஒப்புக்கொண்டு அனைத்து விவரங்களையும் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். புதிதாக குத்தகைக்கு எடுக்கப்பட்ட விமானத்தின் விமான அணிவகுப்பை ஏற்பாடு செய்தவர்களும் எதிர்காலத்தில் விசாரணைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது 10 ஆண்டுகள் பழமையான விமானத்தை கொழும்பில் 3 முறை பறக்க அனுமதித்தவர்களும் நாளை கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் எனவும் நாமல் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனது குடும்பத்தினர் எந்த தவறும் செய்யவில்லை மீண்டும் வலியுறுத்திய நாமல் அனைத்து விசாரணைகளுக்கும் தனது ஆதரவை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலகளாவிய எரிபொருள் விலைகள் குறைந்துள்ள நிலையில் சமீபத்திய எரிபொருள் விலை உயர்வின் கமிஷன்களில் யார் யார் பயனடைகிறார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணைகளுக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நேற்று லஞ்ச ஒழிப்பு ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகவில்லை. அவர் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தின் மூலம் அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சிறப்பு விசாரணைகள் தலைமை ஆய்வாளர் ராஜித சேனரத்னவுக்கு நேற்று காலை 9 மணிக்கு குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்கும் முன்னிலையாகுமாறு எழுத்துப்பூர்வமாக அறிவித்திருந்தார். எனினும் அவரது சார்பாக அவரது சட்டத்தரணி ஆணைக்குழுவில் முன்னிலையாகி ராஜித உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் விசாரணையில் பங்கேற்க முடியாது என்றும் கடிதத்தை ஒப்படைத்துள்ளார். இதேவேளை முன்னாள் வீடமைப்பு மற்றும் கட்டுமான அமைச்சர் விமல் வீரவன்சவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரும் கொடுக்கப்பட்ட திகதியில் முன்னிலையாக முடியாது என்று அறிவித்து ஒரு புதிய திகதியை கோரியதாகவும் மேலும் குறிப்பிடப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நாட்டில் இல்லாது செய்வதே தமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்திலிருந்து காணப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி பொது தேர்தலின் போதும் ஜனாதிபதியின் தேர்தலின் போதும் இதற்கான வாக்குறுதிகளை வழங்கியமை தொடர்பிலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதன்போது நினைவுபடுத்தியுள்ளார். ஜனாதிபதியும் இந்த விடயம் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் நீதியமைச்சரும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கு ஏற்கனவே குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான புதிய சட்டங்களை வகுப்பதற்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் விமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். காந்தானி காவல் நிலையத்திற்கு முன்பாக இன்று காலை அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து நடாத்தப்பட்டு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காரில் பயணித்த இருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக ராகம போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்தில் காயமடைந்து மற்ற நபர் மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரரின் பிரத்யேக செயலாளராக பணியாற்றிய வெளி சமீர என்ற சமீரா மனஹார எனவும் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் அவர் காயமடைந்த போதிலும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த நபர் உபாலி அமுனுவிலை எனவும் அவர் சமீன மனஹாராவின் மைத்துனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இருவரும் உடற்பயிற்சி நிலையத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்களின் வீட்டிலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் வைத்து இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
துப்பாக்கிச் சூடுக்கான காரணம் இன்னும் வெளியாகாத நிலையில் கந்தானை காவல்துறையினர் உட்பட பல காவல்துறை குழுக்கள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குருநாகலில் உள்ள கட்டிடம் ஒன்றில் இன்று பிற்பகல் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குருநாகல் கொழும்பு வீதியில் வதுராகல பகுதியில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றிலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய புகை மூட்டத்துடன் தீ எல்லா திசைகளும் பரவிய நிலையில் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.